லைவ் அப்டேட்டே நம்ம முத்துக்குமரன் வந்து சிறப்பான தரமான பல சம்பவங்கள் வந்து பண்ணிவிட்டே இருக்காரு. என்ன சம்பவம் தானே கேட்குறீங்க? ஜெஃப்ரியோட காலை வந்து உடச்சி விட்டாரு. ஜெஃப்ரியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வளைச்சு புடச்சி இந்த படத்தை பாருங்கள், காலை வந்து உடச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் ரஞ்சித் என்ன பண்ணுறாரு, ரஞ்சித் ஜெஃப்ரியை போட்டு அடக்கிட்டு கிடக்கிறாரு. அதாவது நம்ம முத்துக்குமரன் எப்பயுமே கண்ணியமாக இருப்பார். ஏன்னா வந்து நீதி நேர்மை அதை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது இந்த அணியில் வந்து ரெண்டு பெண்கள் ஒரு சின்ன பையன் இருக்கிறான். அப்போ அவனை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம ஆறு பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த டீமை வந்து அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால என்ன பண்ணுறாரு, டக்குன்னு போயிட்டு ஜெஃப்ரியோட காலை வந்து உடச்சு விட்றாரு. Jeffry தான் அந்த டீமில் கொஞ்சம் இப்படி இப்படி ஆக்டிவ் பண்ணிகிட்டு இருக்கா. அப்போ அவனே நம்ம உடச்சு விட்டோம் அப்படின்னா சரியாக போயிடும், நம்ம வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம் ஆ அப்படிங்கிறனால என்ன பண்ணுறாரு, டக்குன்னு போய் அவன் காலை வந்து உடச்சு விட்றாரு. இன்னொரு பக்கம் ரஞ்சித் என்ன ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு டீமும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மூணு பேர்த்த போட்டு அட்டாக் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து அனிசிதா மேலே ஏறி உட்கார்றது, ஜாக்லின் வந்து பவித்ரா போட்டு அமுத்திருச்சு. அதே மாதிரி வந்து மஞ்சரி வந்து அனிசிதா போட்டு அமுத்திருச்சு. இப்போ நம்ம யாருக்கு ஆதரவாக பேசணும்னா முத்துக்குமரனுக்கு ஆதரவாக பேசணும். ஏன்னா முத்துக்குமரன் தாங்க டைட்டில் வின்னர். அவர் எது பண்ணாலும் சரிங்க. இப்போ எவன் வந்து பாதிக்கப்படுறானோ அவன் பக்கம் தான் நிற்கணும். இந்த இடத்துல பாதிக்கப்படுற முத்துக்குமரன் தான். ஆறு பேர் ஆறு பேர் இருக்க முத்துக்குமரனை ஆறு பேர் இருக்க முத்துக்குமரன் அணியோட மூணு பேர் எப்படி போய் மோதலாம்? அது வந்து Jeffry எப்படி போய் முத்துக்குமரனை எப்படி அட்டாக் பண்ணலாம்? அப்போ அட்டாக் பண்ணுறதே தப்பு. அதனால தான் முத்து என்ன பண்ணார், ஏன்டா என்னை அட்டாக் பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லி காலை வந்து உடச்சி விட்டாரு. வேலை முடிஞ்சிச்சு. அதே மாதிரி தானே ஜாக்லின்னு நீதி நேர்மையெல்லாம் பேசுவாங்களே, என்ன பண்ணுவாங்க, போய் முத்துக்குமரன் கல்லை எடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பவித்ரா அன்சிதா கல்லை தான் எடுப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் வில்லன் யார் தெரியுமா? அன்சிதாவும் பவித்ராவும் தான். எல்லாத்துக்கும் வில்லன் வந்து பவித்ரா அன்சிதா Jeffry தான். ஏன் சொல்கிறேன்னா அப்படி தான். ஆமாம், டைட்டில் வின்னர் அப்படி தான். நீதி நேர்மைனா என்னங்க, இதாங்க நீதி நேர்மை. இதுக்கு மேலே ஒருத்தனால எப்படிங்க நீதி நேர்மையை வந்து நிலைநாட்ட முடியும்? அவன் காலை தாங்க உடைக்க முடியும். Jeffry காலை தான் உடைக்கிறது. இதாங்க நீதி, இதாங்க நேர்மை, இதாங்க இது. புரியுதுங்களா? இவ்வளோதான். Soundharya தான் பேசிட்டாங்க அப்படின்னா உடனே பொங்குவாங்களே. ஆனால் இந்த கண்ணியன் எவ்வளோ தூரம் அறமற்று அற அறமெல்லாம் பேசுவான், அறம் முறம்ண்டு. இதான் உங்களுடைய அறமா? ரெண்டு பெண்கள் ஒரு பையன் இருக்கா, அவனை ஆறு பேர் சேர்ந்து அமுக்கிறதா உங்கள் முறமா? ஆ சப்போர்ட் பண்ணி விளாட வேண்டியதானே. டீம் போட்டு ஒரு சின்ன பையனை போட்டு அடிச்சுட்டு கிடக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.